விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் இனிய வணக்கங்கள். நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு 1 HP solar water pumping உண்டான இன்ஸ்டாலேஷன் மற்றும் அதனோட பயன்பாடு பத்தின வீடியோ தான். இந்த இன்ஸ்டாலேஷன் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு 250 அடி போர்வெலுக்கு 200 அடி ஆழத்துல ஒரு 1 HP solar water pump 1.25 inch டெலிவரியில அமைச்சிருக்கிறோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா 40 சென்ட் இருக்கக்கூடிய இடத்துல கஸ்டமர் அவங்களுக்கு வீட்டு தேவைக்காக வாழை, பப்பாளி, கப்பக்கிழங்குன்னு சொல்லக்கூடிய மரவள்ளி கிழங்கு, அதுபோக மா போன்ற பயிர்கள் எல்லாம் பயிர் செஞ்சு டீசல் இன்ஜின் மூலமா அவங்க அதுக்கு தேவையான தண்ணீரை பூர்த்தி செஞ்சுட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு சிரமமா இருந்ததுன்னு காட்டிலும் நம்மளை கூப்பிட்டு அவங்க சோலார்ல வாட்டர் பம்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதுக்காக தான் இந்த சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருந்தோம். நாம பண்ணியிருந்த இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அவங்களுக்கு தேவையான 40 சென்ட்டுக்கு போதுமான தண்ணீரை கொடுக்கக்கூடிய அளவுல இருந்தது. இது போல உங்க இடத்துலயும் ஒரு 40 சென்ட், 50 சென்ட், 1 ஏக்கர் வரைக்கும் நிலம் இருக்கிற இடங்களுக்கு சோலார் பண்ண போகக்கூடிய தேவைக்கு எங்க நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சிறந்த முறையில லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு தரமான solar water pumping project K-Tech solar மூலம் அணுகுவதற்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.